வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, AC ஓடும் பொழுது சீலிங் ஃபேனையும் பயன்படுத்தலாமா? இந்த கேள்வி அனைவரும் மனதிலும் ஏற்படும் ஒரு கேள்வி. இதனை போடலாமா வேண்டாமா என பின்வரும் வீடியோவில் காணலாம். இதை பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஆயின் மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சம்மர் டைம் ஆயிடுச்சு. இந்த டைமில் எல்லாரும் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால ஏசியை தான் நாடி செல்வோம். ஏசியை போட்டு உக்காரலான்னு பார்த்தா கரண்ட்டு பில்லு ஏறோ ஏறுன்னு ஏறும். இந்த டைமில் நம்ம என்ன செய்யணும்னா, AC ஓடும் பொழுது சீலிங் ஃபேனை பயன்படுத்தக்கூடாது என்று சிலர் சொல்வார்கள். ஏனெனில் சீலிங் ஃபேன் அனல் காற்றை கீழே தள்ளும் என்று சிலர் கூறுவார்கள். ஆனால் சீலிங் ஃபேன் ஏசியுடன் பயன்படுத்தும் பொழுது ஃபேன் அறையில் உள்ள காற்றை தள்ளும், அறையில் உள்ளவர்களை குளிர்ச்சியாகவும் வசதியாகவும் ஆக்கும். ஒரு சீலிங் ஃபேன் ஓடும் பொழுது அறையில் ஒவ்வொரு மூலைகளிலும் குளிர்ந்த காற்றினை பரப்பி தள்ளும். அத்தகைய சூழ்நிலையில் ஏசி அதிகம் வேலை செய்ய வேண்டியதில்லை. அறையில் உள்ள குளிர்ந்த காற்று வெளியே போகாமல் இருக்க அனைத்து ஜன்னல்களையும் கதவுகளையும் மூடுவது மிகவும் அவசியம். உண்மையிலே ஏசியுடன் சேர்த்து ஃபேனையும் பயன்படுத்தினால் மின்சாரத்தையும் நீங்கள் சேமித்து வைக்க முடியும். எலக்ட்ரிசிட்டி பில்லை நீங்கள் சேவ் பண்ண முடியும். அதற்கு முதலில் நீங்கள் ஏசியின் வெப்பநிலை 24 முதல் 26 வரை அமைக்கப்பட வேண்டும். மற்றும் ஃபேனின் வேகத்தை குறைந்த பட்சமாக வைத்திருக்க வேண்டும். அதாவது ஃபேனை ஸ்லோ ஸ்பீடில் பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு செய்தால் அறை விரைவிலேயே குளிர்விக்கப்படும். அதே நேரத்தில் ஒரு ஃபேன் அறை முழுவதும் காற்றை பரப்புகிறது. இது அறையில் உள்ள பகுதியும் கூலிங்காக்கிவிடும். இபி பில்லும் குறையும். உதாரணமாக 6 மணி நேரம் ஏசியை பயன்படுத்தினால் 12, அதாவது 12 யூனிட் செலவாகும். ஏசியுடன் ஃபேனையும் உபயோகப்படுத்தினால் 6 யூனிட், அதாவது 6 யூனிட் மட்டுமே செலவாகும். இதன் காரணமாக ஏசியும் ஃபேனையும் ஒன்றாக நீங்கள் பயன்படுத்தினால் மின்சார செலவு மிகவும் கணிசமாக குறையும். இல்லாமல் உங்களுக்கு ஏசி ஓடும் பொழுது சீலிங் ஃபேனையும் பயன்படுத்தலாம் என்று தெளிவாக புரிந்ததல்லவா? இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் உடனடி தகவல் தெரிஞ்சு கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you for வாட்சிங் வீடியோ.